Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான கோவைக்காய் வறுவல் செய்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வறுவல் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ கோவைக்காய் எடுத்திருக்கேன். இதை முதல்ல சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதோட முனை பகுதிகளை நீக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து தாளிக்கணும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விடுங்க. அது பொன்னிறமாகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோவக்காயை சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறி மூடி போட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் வர வேக விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. 3 பூண்டு பற்கள், 2 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறமா வேர்க்கடலையை அதோட தோலை நீக்கிட்டு இந்த மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வெந்துக்கிட்டு இருக்க இந்த கோவக்காயோட சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் மறுபடியும் வேக வச்சு இறக்குனா சுவையான ஹோட்டல்ஸ்டைல்கோவைக்காய் வறுவல் ரெடி. கோவக்காயை வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பிடிக்காதவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. சர்க்கரை நோயாளிகள் இந்த கோவக்காயை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது நல்லது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காயை வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை செஞ்சு சாப்பிட்றது நல்லது. முக்கியமாக கல்லீரல் வீக்கம் இருக்கவங்க இந்த கோவக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள டிப்ஸ்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.